போக்குவரத்து நெரிசலால் செங்கல்பட்டு அருகே பரனூர் சுங்கச்சாவடியில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. பள்ளி, கல்லூரிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் முகூர்த்த நாள் முடிந்து சென்னை திரும்புபவர்கள் மற்றும் வார விடுமுறை முடிந்து அலுவலகத்தில் பணியில் சேர சென்னை திரும்புபவர்கள் என ஒரே சமயத்தில் தென் மாநிலங்களில் இருந்து வாகனங்கள் சென்னை நோக்கி படையெடுத்ததால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் அனைத்து வாகனங்களும் சுங்கச்சாவடியை கடந்து செல்வதற்கு சுமார் முப்பது நிமிடங்கள் வரை தாமதமானது. சென்னையில் இருந்து பட்டுக்கோட்டை சென்ற அரசு பேருந்தில் ஓட்டுநர் செல்போனில் பேசியபடி பேருந்தை ஓட்டிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காட்சியை பேருந்தில் பயணம் செய்த ஒருவர் தனது செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அலட்சியமாக செயல்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பொறியியல் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு ஜூன் பதினோராம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வி ஆண்டிற்கான பொறியியல் மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு மே ஆறு முதல் ஜூன் ஆறாம் தேதி வரை நடைபெற்றது. அதில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ள நிலையில் இரண்டு லட்சத்து ஆறாயிரத்து பனிரெண்டு பேர் விண்ணப்ப கட்டணம் செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் மாணவர்களின் கோரிக்கைகளை ஏற்று பொறியியல் சேர்க்கை விண்ணப்ப பதிவுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்படுவதாக தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதுவரை விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் ஜூன் பதினோராம் தேதிக்குள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பத்தினை பதிவு செய்து பதிவு கட்டணம் செலுத்தி சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் ஏராளமான குளறுபடிகள் நடைபெற்று இருப்பதாக பல்வேறு தரப்பினரும் கூறி வரும் நிலையில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள தமிழக அரசு ஆலோசித்து வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
ஹரியானால பரிதாபாத்துங்கிற ஒரு ஊரில் ஒரு சென்டரில் மட்டுமே ஏழு பேர் எழுநூற்றி இருபது எழுநூற்றி இருபது பெற்றிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு சென்டரில் எழுதுனவங்களே ஏழு பேர் பக்கத்து பக்கத்து வரிசையில் எண் உள்ளவர்கள் எழுநூற்றி இருபது மதிப்பெண் பெறுவது என்பது மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதற்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதுல ஒருத்தர் மட்டும்தான் அந்த எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு பேர், போன வருஷம் ரெண்டு பேர், இப்படி தான் வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு மூணு இவ்வளோ தான் அதிகபட்சமாக. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது அறுபத்தி ஏழு பேர் வாங்கியிருக்கிறாங்க. இதிலிருந்தே ஒரு மிகப்பெரிய அளவிலான தவறு நடைபெற்றிருப்பது என்பது இன்றைக்கு புலனாகிறது. ஆனால் இதில் இதனால் ஏற்படுகிற பாதிப்பு என்னன்னா, எழுநூத்தி இருபதுக்கு அறுநூத்தி ஐம்பது மதிப்பெண் எடுத்த குழந்தைகளுக்கு கூட அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அந்த மருத்துவம் படிப்பதற்குரிய வாய்ப்பு மறுக்கப்படுமோ என்கின்ற ஒரு பயம் இருக்கிறது. இதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய ட்விட்டரில் சமூக வலைதளத்தின் மூலம் இதை கண்டித்திருக்கிறார்கள். நானும் ஏற்கனவே கண்டித்திருக்கிறேன். இது சம்பந்தமான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் தமிழக அரசு ஆலோசித்துக் கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.